ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to your favourite show Azhaikalam Samaikalam. ஒவ்வொரு நாளுமே நீங்கள் இந்த மதிய டைமில் கால் பண்ணி பல விதமான டவுட் சமையல் பற்றி கேட்டுட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச சமையலை இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவைஸ் பண்ணணும். இல்லைனா என் பையன் வந்துட்டு இந்த ஹோட்டலில் இந்த ஃபுட் சாப்பிட்டான்ப்பா, சூப்பராக இருந்துச்சு, அதே மாதிரி வேணும் நான் ட்ரை பண்ண கொஞ்சம் சொதப்பலாம் வந்துச்சு, அது எப்படி பண்ணுறதுன்னு இப்படி நிறைய டவுட்ஸ் நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்றைக்கும் நீங்கள் கால் பண்ணலாம். நீங்கள் கால் பண்ண வேண்டிய நம்பர் 04445969438. ஓகே, சமையல் பற்றி பல டவுட்ஸை கிளியர் பண்ணுறதுக்காக ஷெஃப் ராம் பிரகாஷ் வந்திருக்காரு, அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் ஷெஃப், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஃபர்ஸ்ட் நீங்கள் கேட்டுட்டீங்க, நேற்று நீங்கள் சொன்ன recipes லாம் கேட்டு ரொம்பவே திருப்தியாக நிறைய பேர் நிறைய விஷயங்களை சமைச்சு சாப்பிட்ருப்பாங்க.
ஓகே.
ஸோ நீங்கள் நேற்று ஆல்ரெடி சொன்னீங்க உங்கள் கின்னஸ் ரெக்கார்டில் வந்துட்டு நீங்கள் ரொம்ப ஹெல்த்தியான நம்ம பாரம்பரிய உணவுகளை சமைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாம்மா.
ஸோ நம்ம பாரம்பரிய உணவுகள் இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு இன்னும் கொஞ்சம் மக்களை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி சொல்லுங்கள்.
இன்னைக்குள்ள அவசர காலத்தில் யாருமே வந்து நம்மளை உடம்ப வந்து சரியாக கவனிச்சிக்கிறது இல்லை. ஸோ நம்ம அந்த காலத்தில் பாட்டி தாத்தாலாம் பார்த்தீங்கன்னா அறுசுவை உணவு எப்போவுமே சாப்பிட்ருக்காங்க. காலையிலேருந்து நைட்டு வரைக்குமே அறுசுவை உணவுகளை கண்டினியூவாக எடுத்துகிட்டே இருந்திருக்காங்க. பட் ஆனால் இன்னைக்குள்ளத்தில் யாருமே அறுசுவை உணவுன்றதே மறந்துட்டாங்க. அதுக்கு அது அந்த அறுசுவை உணவை எடுக்கும்போது என்ன ஆகும்னா நம்ம உடம்புக்கு தேவையான ரத்தம், கொழுப்பு, நரம்பு, எலும்பு, இந்த மாதிரி நம்ம உடம்புல இருக்க அனைத்து தாதுக்களும் சரியான முறையில் இயங்கும். ஸோ அந்த மாதிரி இயங்குறதுக்கு இந்த மாதிரி உப்பு, புளிப்பு, இனிப்பு, துவர்ப்பு, கார்ப்பு, கசப்பு, அந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் கண்டினியூவாக எடுத்துக்கிட்டால் உடம்புக்கு எந்தவித இஷ்யூவுமே வராது. ஸோ அதை கண்டினியூவாக வந்து ஃபுட்டில் எடுத்துக்கணுன்றது தான் என்னோடய மெயின் டாஸ்க்கு. அதுக்காக நிறைய recipes, அதாவது சுகர்னால் not even white sugar இல்லை, நம்ம கருப்பட்டி கூட எடுத்துக்கலாம், பனங்கள் கண்டு எடுத்துக்கலாம், கரும்பு வெல்லம் அந்த மாதிரி எடுத்துக்கலாம், பழங்கள் எடுத்துக்கலாம் இனிப்புக்கு. ஸோ அந்த மாதிரி நிறைய எடுத்துக்கிட்டே போகலாம். அதெல்லாம் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம நல்லா ஆக்டிவாகவும் பிரிஸ்காகவும் எந்தவித டிசீஸும் இல்லாமல் லாங்காக லிவ் பண்ணலான்றதான் என்னோடய சஜஷன். ஸோ அதுக்காக தான் நாங்கள் இந்த மாதிரியெல்லாம் முயற்சிகள்லாம் எடுத்துகிட்ருக்கோம். ஸோ இனி வரும் காலங்களில் நிறைய recipes லாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டே வரேன்.
Okay fine. ரெசிபியோட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அறுசுவையும் நம்மளோட உணவுல சேரணுன்றது. ஒரு சில குழந்தைங்க ஐயோ எனக்கு கசப்பா பிடிக்கவே பிடிக்காது, பாவக்காய் வேண்டவே வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஸோ அம்மாமார்களும் வந்துட்டு கசப்பே வேண்டாம்ப்பா என் பசங்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு சுவையை நீங்கள் அன்னன்னைக்கு சேர்த்துட்டே வரணும். ஸோ ஒரு வாரத்தில் அந்த அறுசுவையும் நீங்கள் சாப்பிட்ற மாதிரி ஒரு பேசிக்கான விஷயத்துக்கு வந்துட்டீங்கனாலே போதும், ஹெல்த்தியான லைஃப் லிவ் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. On this note first caller கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம் மேடம்.
சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிட்டுருக்கீங்க?
என் பேர் எசக்கியம்மா மேடம்.
ஓகே எசக்கியம்மா, எங்கேருந்து கால் பண்றீங்க?
நாங்கள் இளஞ்சிலேருந்து பேசுகிறோம் மேடம்.
ஓகே, எப்படி இருக்கீங்க?
நான்
எப்படி இருக்கீங்கன்னு கேட்டேன்.
நல்லா இருக்கேன் மேடம்.
ஓகே, என்ன லஞ்ச்?
இன்னைக்கு ஆப்பம் மேடம்.
ஓ ஓகே ஃபைன். பிரேக்ஃபாஸ்ட் கேட்கல, இப்போ மதிய உணவு என்னன்னு கேட்டேன். மதியத்துக்கும் ஆப்பம் தானா?
மதியம் உணவு இனிமேல் தான் காளான் பிரியாணி கேட்கணும் மேடம்.
ஓ சரி ஓகே. அவங்க வந்துட்டு டீட்டெயிலாக பேச விரும்பல, காளான் பிரியாணிக்காக ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றி சொல்லுங்க ஷெஃப்.
ஆ வணக்கம் சார்.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நிறைய நாள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், கிடைக்க மாட்டுது.
கண்டினியூவாக ட்ரை பண்ணுங்கம்மா.
ஆ
Puthuyugamல நிறையா காம்படிஷன் ஆயிடுச்சு இந்த ஷோவுக்கு.
ஆ ம்
கண்டிப்பாக நிறைய ட்ரை பண்ணிட்டே இருங்க. நிறைய recipes லாம் ஷெஃப்லாம் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க.
ஆ thank you sir.
கண்டினியூவாக ட்ரை பண்ணுறேங்க. நீங்கள் இப்போ காளான் பிரியாணி கேட்டிருக்கீங்க இல்லையா?
ஆமாம் சார்.
சரி, நான் அதுக்கு ரெசிபி சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களோட வீட்டில் செய்யக்கூடிய பெஸ்ட்டு ரெசிபி எது அப்படின்னு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆ ஆ ஆ நான் பண்ணுறது வந்து நான்வெஜ்ஜு தான் சார் பண்ணுவேன்.
நான்வெஜ்ஜில் என்னம்மா பண்ணுவீங்க? சூப்பர்பா.
வெஜ்ஜு பிரியாணி பண்ணுவேன், சூப் பண்ணுவேன்.
ஓகே, சூப்பர்.
ஆமாம், தேங்காய் சாதம் இந்த மாதிரி நிறைய பண்ணுவேன்.
ஓகே, ஓகேம்மா. ஓகே, உங்களோட இன்னோவேஷன்லாம் நல்லா பண்ணுங்கள்.
ஆ
நான் அதோட உங்களுக்கு காளான் பிரியாணி டவுட் கேட்டிருக்கீங்க, அதை நான் சொல்கிறேன்.
ம்
ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில்.
ஆ டிவியில் பார்க்குறோம் சார். ஆ சொல்லுங்கள்.
ஓகேம்மா, நான் இப்போ சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
ஆ thanks.
ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஓகே, ஒரு பாத்திரத்தில் 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து பட்டை கிராம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஹோல் கரம் மசாலா, பட்டை கிராம்பு ஏலக்காய் பிரியாணி இலை எல்லாத்தையுமே போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் நறுக்கி வச்ச 1 கப் வெங்காயத்தை எடுத்து நல்லா சாத்தை பண்ணிக்கோங்க. நல்லா வறுத்து பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வறுத்துக்குங்க. வறுத்ததுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு விழுது அதில் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா சாட்டை பண்ணிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்குங்க. மல்லித்தூள் போட்டதுக்கப்புறமா நல்லா வதக்குங்க. கடைசியாக கொஞ்சமாக ஹோல் கரம் மசாலா பவுட்ரு பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, ஸோ அந்த பவுட்ரு மசாலாவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா சாத்தை பண்ணுங்கள். பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக தயிர் விட்டுட்டு மல்லி புதினாவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மஷ்ரூமை வந்து நல்லா, மஷ்ரூமில் மொதல் வந்து நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, மஷ்ரூம் வந்து மண்ணுக்குள்ளே விளையிறனால ஸோ மஷ்ரூமை வந்து நீங்கள் பக்காவாக க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு மெத்தட் இருக்குமா. மஷ்ரூம் வந்து நார்மலாக கடைகளில் வாங்கிட்டு வந்துட்டு வீட்டில் இருக்க மைதாவை வச்சு கொஞ்சமாக வச்சு டஸ்ட் பண்ணிங்கன்னா மேலே இருக்க அந்த மண் படிஞ்சிருந்த லேயர் எல்லாமே வெளியில் போயிடும். ஸோ அந்த லேயர்லாம் வெளியில் போனதுக்கப்புறமா ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணிங்கன்னா டோட்டலாக மஷ்ரூம் வந்து நல்ல கலர் கிடைக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் அந்த பிரியாணியில் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நார்மலாக மற்ற பிரியாணியெல்லாம் பண்ணுற மாதிரி தான் ஒரு கிளாஸ் ரைஸ் போட்டிங்கன்னா 2 கிளாஸ் தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியில் தம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி குக் பண்ணுங்கள். குக் பண்ணதுக்கப்புறமா ரைஸ் வந்து 70, 75%, 80% குக் ஆகிருக்கும். உங்களுக்கே தெரியும், பார்த்தா ஒரு மாதிரியாக பருக்க நல்லா ஓரளவுக்கு வந்திருக்கும். ஸோ அந்த ஸ்டேஜில் நேற்று சொன்ன மாதிரி வாட்டர் வந்து பபிள்ஸ் மேலே வந்துட்டு இருக்கும். அந்த ஸ்டேஜில் ரைஸ் தெரியும். அந்த ஸ்டேஜில் வந்துட்டு நீங்கள் தம் போட்டிங்கன்னா கரெக்டாக பர்ஃபெக்ட் தம் போட்டுட்டு ஃபைனலாக டாப்பிங் கீயும் மல்லித்தலையும் கொஞ்சமாக மேலே ஊற்றிட்டு தம் போட்டு வச்சிட்டிங்கன்னா பிரியாணி ஓப்பன் பண்ணும்போதே ரொம்ப ஃப்ளேவராகவும் ரொம்ப ஸ்பெஷலாகவும் வந்து இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது உண்மையிலேயே உங்களுக்கு நல்ல சக்ஸஸ் பிரியாணியாக வரும். ஆனால் இதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியம், நீங்கள் குக் பண்ணுறதுக்கு ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும்.
ரொம்ப டென்ஷனாலாம் குக் பண்ணாதீங்க. புது ரெசிபி பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
Okay fine. நீங்கள் திறந்தோன்னு அப்படி பிரியாணி சாப்பிடணுன்ற ஆசை வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஷெஃப். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கால் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்,
ஹலோ, வணக்கம் மேம்.
சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
நான் கயல்விழி, காஞ்சிபுரத்துலேருந்து பேசுகிறேன்.
ஓகே, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
நாட்டுக்கோழி ரசம் எப்படி வைக்கிறதுன்னு.
ஓகே, நாட்டுக்கோழி ரசம் மீன்ஸ் நாட்டுக்கோழி சூப், அதுதானே கேட்குறீங்க?
அது
ஓகே
அதுவும் மிளகு குழம்பும் எப்படி வைக்கிறதுன்னு.
ஓகே, ஷெஃப் இருக்காரு, உங்களுக்கு அந்த ரெசிபி சொல்வார், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
வணக்கம்மா.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் சார்.
ஓகேம்மா, சூப்பர் ரெசிபி கேட்டிருக்கீங்க.
நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழி ரசம் எப்படி பண்ணுறது அப்படின்னு. நாட்டுக்கோழி ரசம் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி, பட் ஆனால் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் கூட. ஸோ நாட்டுக்கோழி ரசம் வந்து பொதுவாக வந்து கிராமப்புறங்களில் வைக்கிற ஸ்டைல் recipes ஐ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்குங்க, 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. நல்லெண்ணெய் விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக பூண்டு, இஞ்சி பூண்டு சாப் பண்ண இஞ்சி பூண்டை கொஞ்சம் போட்டுட்டு நல்லா சாட்டை பண்ணுங்கள். அதோட கொஞ்சமாக ஜீரகம், வரமிளகாய், சோம்பு, பட்டை, கொஞ்சமாக ஏலக்காய், ஒரு 2 பீஸ் ஏலக்காய் போட்டு நல்லா சாட்டை பண்ணுங்கள். சாட்டை பண்ணதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, சின்ன வெங்காயத்தை கொஞ்சமாக போட்டுட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுதையும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு மிளகுத்தூள், சீரகத்தூள் மட்டும்தான் அதில் இந்த ரெசிபியில் சேர்க்கணும். கண்டிப்பான முறையில் மிளகுத்தூள், சீரகத்தூள். நீங்கள் மிளகா பொடி, அந்த பொடி இதெல்லாம் சேர்க்க தேவையில்லை. மிளகுத்தூள், சீரகத்தூள், மஞ்சத்தூள். ஸோ இந்த 3 தூளையும் வந்துட்டு மிளகுத்தூள் 2 ஸ்பூன் போட்டிங்கன்னா, சீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டு மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் போட்டிங்கன்னா அது போட்டுட்டு நல்லா சாட்டை பண்ணுங்கள். கலரும் ஃப்ளேவரும் நல்லா ரிச்சாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் கடைசியாக வந்து எல்லாம் வதக்குனதுக்கப்புறமா தக்காளி வந்து ஃபைனலாக போட்டிங்கன்னா, ஏன்னா இந்த நாட்டுக்கோழி ரசத்தில் வந்து டாமினேஷன் வந்து புளிப்பு அதிகமாக இருக்கக்கூடாது, காரம் தான் அதிகமாக இருந்தால் தான் அந்த நாட்டுக்கோழி பஞ்சு இறங்கும் போது கண்டிப்பாக உடம்புல இருக்க சூடுகள் எல்லாத்தையுமே வெளியேற்றி கொஞ்சம் நார்மல் டெம்பரேச்சர் அந்த இதெல்லாமே கரெக்டாக மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். ஸோ நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ரெசிபியாக இருக்கும்.
ஓகேம்மா, நன்றி கால் பண்ணதுக்கு. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசும்போது சின்ன பிரேக் எடுத்துக்கலாம். இது அழைக்கலாம் சமைக்கலாம். Welcome back to the show. நிறைய பேர் கால் பண்ணி நிறைய விதமாக டவுட்ஸ் கேட்கறதுக்கு தயாராக இருக்காங்க. அவங்க கிட்ட தொடர்ந்து பேசலாம். வணக்கம், சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
வணக்கம். நான் சம்பூர்ணம்மா, பெரும்பாக்கத்துலேருந்து பேசுகிறேன்.
ஓகே, எங்கேருந்து கால் பண்றீங்க சம்பூர்ணா? ஓகே ஃபைன். இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
அவன் வச்சப்புக்கிட்ட பேசணுமா?
ஓகே, தொடர்ந்து பேசலாம். ஷெஃப் இருக்காரு, என்ன டவுட்டுன்னு சொல்லிட்டீங்கன்னா நானும் அவர்கிட்ட கன்வே பண்ணிடுவேன்.
எனக்கு வந்து ரெண்டுக்கு தெரியணுமா.
ஓகே,
ஒன்று வந்து இட்லி துணியில் ஒட்டாமல் வர்றதுக்கு என்ன செய்யணும்?
இன்னொன்று
இன்னொன்று வந்து பசங்க காலையில் எழுந்ததுமே ஆய் போகிறதுக்கு என்ன காய் நைட்டு நம்ம கொடுக்கணும், எப்படி அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், இது ரெண்டும் மட்டும்.
ஷெஃப், இன்னும் நீங்கள் டாக்டர் ரேஞ்சுக்கு கொண்டு வந்துட்டீங்க.
டாக்டர்
சரி பரவாயில்ல, உங்க டவுட் நீங்கள் அவர்கிட்டயே கேட்டுக்கோங்க ப்ளீஸ்.
ஆ சரி.
வணக்கம்மா.
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கீங்களாப்பா?
நல்லா இருக்கேம்மா, ரொம்ப நல்லா இருக்கேன்.
சாப்பிட்டீங்களாப்பா?
நீங்கள் எப்படி இருக்கீங்கம்மா?
நல்லா இல்லைப்பா.
நல்லா இருக்கேம்மா. நீங்கள் ரெண்டு டவுட், முக்கியமான டவுட் கேட்டிருக்கீங்க. ஒன்று வந்து இட்லி குக் பண்ணும்போது ஒட்டாமல் வர்றதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு டவுட் கேட்டிருக்கீங்க.
ஆமாப்பா. துணியில் ஒட்டாமல் வரணும், துணியில் அவிக்கிறது.
ஆமாம்மா, துணியில் ஒட்டாமல் வர்றதுக்கு தான்.
ஆ ஆ
அது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். நீங்கள் கண்டிப்பாக இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடி துணியில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க.
ஆ சரிப்பா.
நான் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு பேட்டர் போட்டிங்கன்னா அது ஒட்டாமல் நல்லா வலுவலுப்பாக வரும். கரெக்டாக அந்த ஷேப்போட பர்ஃபெக்டாக வருமா. ஸோ அது ரொம்ப ஈஸியானது. இதே மாதிரி நீங்கள் ஆட்டும்போது ரேஷியோவும் ஒன்று இருக்குது. இட்லிக்கு மாவு ஆட்டும்போது ரேஷியோ, அதாவது கரெக்டான புளிப்பு கரெக்டான இதில் எடுத்து நீங்கள் வந்து இட்லி ஊற்றுனீங்கன்னா அதோட கலரும் சரி, இட்லி துணியில் ஒட்டாமையும் பர்ஃபெக்டாக வருமா. ஸோ அதுக்கு அடுத்து ரெண்டாவது விஷயம் வந்து ரெகுலராக குழந்தைங்களுக்கு மோஷன்றது ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. அது ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஒரு ப்ராப்ளமாக. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பான முறையில் உணவு முறைகளில் கீரைகள் வாரத்தில் குறைஞ்சது ஒரு 4 நாள் எடுத்துக்கோங்க. இது போக அதுக்கப்புறமா இஷ்யூஸ் ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா பழங்களில் வந்து வாழைப்பழம் ரெகுலராக ஒவ்வொரு நாளில் ஒவ்வொரு வாழைப்பழங்கள் எடுத்துக்கோங்க.
ஓகே, வாழைப்பழம் எடுத்துக்கணும். அதே போல் கீரை நிறைய எடுத்துக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கீரை வந்துட்டு அதில் அதிகமான பிக்மெண்ட்ஸ் இருக்கனால குழந்தைங்க விரும்பியும் சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்கு. நீங்கள் ஒரு ஹெல்தியான டவுட் கேட்டிருக்கீங்க, இது ரெண்டுமே ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கால் பண்ணி எங்களுக்கு சொல்லுங்க. ஓகே ஷெஃப், இப்போ ஆரோக்கியமான விஷயங்கள் பற்றி பேசிட்டு இருக்கோம். அறுசுவை உணவுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஆறு சுவையும் இணைச்சிக்கிற மாதிரி ஒரு டிஷ் சொல்ல முடியுமா?
ஓகே, 6 சுவையும் இணைச்சிக்கிற மாதிரி ஒரு டிஷ்ஷு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தலவாழை விருந்து இருக்கு இல்லையா? ஸோ நம்ம அந்த கல்யாண வீட்டுக்கெலாம் போனோன்னா ஸ்ப்ரெட் பண்ணி வைப்பாங்க. ஸோ தலவாழை விருந்து. ஸோ அதில் வந்து இனிப்பு அப்படி ஃபஸ்ட் எடுத்தோடனே இந்த ஃபுட்டை எடுத்துக்கிறதுக்குனே ஒரு டெக்னிக் இருக்குது. ஸோ அந்த காலத்துல எல்லாம் வந்து ஃபுட்டு வச்சோடனே ஃபஸ்ட் எடுத்தோடனே இனிப்பு தான் சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாருமே கல்ச்சர் ட்ரெண்டே மாறிடுச்சு. வந்தோடனே வந்து சூப் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட் எடுத்தோடனே லைக் அறுசுவை உணவுன்றப்ப இனிப்பை வச்சு இனிப்பை நீங்கள் டேஸ்ட் பண்ணும்போது தான் உங்களோட உடம்புக்கு தேவையான அனைத்து, அதாவது எப்படி சொல்கிறது, உடம்புல கொஞ்சம் ஆக்டிவாக பிரிஸ்காக இருக்கும், உங்களுக்கு கொஞ்சம் பிரிஸ்காக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ஒவ்வொரு வகையான உணவுகளை கொஞ்சம் கொஞ்சமாக கடைசியாக வந்து கசப்பு, துவர்ப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கடைசியாக எடுத்துக்கலாம். துவர்ப்புன்றது வந்து கடைசியான்றப்ப ஜூஸஸ், அதாவது ஜூஸஸ்லாம் மாதுளம்பழம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஜூஸஸை ஃபைனலாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி மோஸ்ட் ஆஃப் வந்து எடுத்துக்கலாம். இதில் ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கூட்டு புடலங்காய் கூட்டெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ புடலங்காய் கூட்டு வந்து பொதுவாக வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி ஸ்டைலில் வைப்பாங்க. ஸோ நான் அதுக்கு ஒரு ரெசிபி நான் சொல்கிறேன். அந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஆவாரம் பூ இருக்கு இல்லையா? ஸோ ஆவாரம் பூ வந்து பொதுவாக வந்து எல்லா இடத்துலையும் கிராமப்புறங்கள்லையும் நார்மலான சிட்டிலெல்லாம் கிடைக்கும். ஸோ இந்த ஆவாரம் பூவை வச்சு புடலங்காய் எப்படி பண்ணுறது அப்படின்றத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கங்க. தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக வந்து கடுகு சீரகம் மட்டும் போட்டுட்டு பச்சை மிளகாய் 4 பச்சை மிளகாய் போட்டுட்டு புடலங்காயை வந்து ஆல்ரெடி கொஞ்சமாக லைட்டாக பருப்பு போட்டு வேக வச்சு ஒரு பக்குவத்தில் அரை பக்குவத்தில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா இந்த அதில் கொஞ்சம் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்ததுக்கப்புறம் பச்சை மிளகாய் போட்டு சின்ன வெங்காயம் போட்டு வறுத்ததுக்கப்புறமா நீங்கள் இந்த புடலங்காய் பருப்பு இருக்கு இல்லையா, ஸோ அந்த பருப்பு இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஆவாரம் பூவை வந்து நல்லா ஃபைனாக வந்து பவுடர் ட்ரை பண்ணி பவுடர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அதில் ஆட் பண்ணும்போது அதோட சுவையும் நல்லாயிருக்கும், அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ எல்லாமே மல்ட்டியாக அதில் கிடைக்கிற மாதிரி ஒரு ரெசிபி. ஸோ அதை ட்ரை பண்ணி பார்த்தா கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
ஓகே, புடலங்காய் கூட்டு நிறைய பேர் செய்வீங்க, ஆனால் அதில் ஆவாரம் பூ ஆட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங் டிப் ஷெஃப் சொல்லியிருக்காரு. ஆன் this note அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம்.
சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கால் பண்றீங்க?
அபிராமி பேசுகிறேன், மயிலாப்பூர்லேருந்து பேசுகிறேன்.
ஓகேம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எத்தனை வருஷமா சமைச்சிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு 7 இயர்ஸாக சமைச்சுன்னு இருக்கேன்.
ஓகே, நீங்க சமைக்கிறதுல எக்ஸலண்டா இருக்கக்கூடிய சாப்பாடுனா என்ன?
வத்த குழம்பு வைப்பேன்.
ஓகே ஃபைன். இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
ஆமாம் ஆமாம். நான் பிசமில்லா பாத் எப்படி செய்கிறது?
ஓகே ஃபைன், ஷெஃப் இருக்காரு, உங்களோட டவுட் கிளியர் பண்ணுவார், தொடர்ந்து பேசலாம்.
ஓகே.
வணக்கம்மா.
ஹலோ.
வணக்கம்மா, சொல்லுங்கள், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா. நீங்கள் எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா.
பிசமில்லா பாத் எப்படி சார் செய்கிறது? அது சரியாக வரமாட்டேங்குது எனக்கு.
பிஸ்மில்லாபாத்தில் வந்து நார்மலாக நீங்கள் மயிலாப்பூரில் இருக்கீங்க, உங்களோட ஃபேவரட் டிஷ்ஷே வந்து பிஸ்மில்லாபாத் தான். சாம்பார் சாதம் தான் மயிலாப்பூருக்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு டிஷ்ஷு. அந்த டிஷ்ஷே வந்துட்டு நீங்கள் டவுட்டாகவே கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு நல்ல ரெசிபி சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
Okay sir.
ஆக்சுவலாக பருப்பு வந்து 2 பருப்பு எடுத்துக்கணுமா. பிஸ்மில்லாபாத்துக்கு வந்து 2 பருப்பு எடுத்துக்கோங்க. துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு. துவரம் பருப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு 100 கிராம் எடுக்கிறீங்கன்னா பாசிப்பருப்பு வந்து ஒரு 25 கிராம்லேருந்து 50 கிராம் எடுத்துக்கலாம். ஸோ அதை தனியாக வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 3 விசில் போட்டு வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா குக்கரில் வந்து ரைஸ் வைப்பீங்க இல்லையா, குக்கரில் ரைஸ் வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக எண்ணெய், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு சீரகம் போட்டு நல்லா மணக்கிற கையில் கசக்கிட்டு அந்த ஜீரகத்தை வந்து லைட்டாக கையில் கசக்கிட்டு போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அந்த பிஸ்மில்லாபாத்தில் சீரகம் போடுங்க, கொஞ்சமாக மிளகு போட்டுட்டு கருவேப்பிலை பச்சை மிளகா போட்டு சாட்டை பண்ணிவிட்டு சின்ன வெங்காயம் ஒரு 4 சின்ன வெங்காயம் போட்டுட்டு மசாலாவுக்கு வந்து நான் ஆல்ரெடி நேற்று ஒரு ரெசிபி சாம்பார் மசாலா பவுடர் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸோ அந்த ரெசிபி இப்போ மசாலாவை அதில் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி நல்லா வறுத்ததுக்கப்புறமா இந்த பருப்பு வேக வச்ச பருப்பு இருக்கு இல்லையா, அந்த வேக வச்ச பருப்பை போட்டுட்டு அதுக்கு போக கிளாஸ் வந்து ரைஸ் வைக்கிறீங்கன்னா இப்போ ஒரு கிளாஸ் ரைஸ் வச்சிங்கன்னா ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றுவேன் அப்படின்ற ரேஷியோ இருக்கும். ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றுவோன்னு சொல்லி இதில் வந்து அதில் பாதி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கிளாஸ் ரைஸ்னால் 2 கிளாஸ், ஒரு கிளாஸ் ரைஸ்னால் 2 கிளாஸ் தண்ணிக்கு பதிலாக ஒரு கிளாஸ் ரைஸுக்கு 1.5 கிளாஸ் தண்ணி அப்படி ஊற்றி நீங்கள் குக்கரில் லிட்டு போட்டு 3 விசில் வச்சிங்கன்னா ஃப்ளேவர்டான பிஸ்மில்லாபாத் ரெடிமா. கடைசியாக ஃபைனல் டச்சிங்கில் வந்து மல்லி நல்லா ஃப்ளேவர்டாக மல்லியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வாஷ் பண்ணிட்டு மேலே டாப்பிங் பண்ணுங்கள், இன்னும் ஃப்ளேவராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அது மேலே ஒரு ஸ்பூன் பட்டரை போட்டிங்கன்னா இன்னும் அமேசிங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ஷெஃப்
பட்டரை விட கீ தான் இன்னும் பெட்டராக இருக்கும். ஸோ நீங்கள் பட்டர் உங்களோட ஓன் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குன்றனால நீங்கள் அந்த டிப்பு கொடுத்துட்டீங்க.
பட்டர் இல்லைன்னா கீ எது வேணா போட்டுக்கோங்க. இது நான் சொன்ன விஷயம், இதையும் ட்ரை பண்ணி பாருங்க. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி சின்ன பிரேக் எடுத்துக்கலாம். இது அழைக்கலாம் சமைக்கலாம்.
Once again welcome back to the show Azhaikalam Samaikalam. அடுத்த காலர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம் மேடம், நல்லா இருக்கீங்களா?
சொல்லுங்க உங்க பேர்?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா, உங்க பேரு?
நாங்கள் ஜீனத் மதுரையிலேருந்து பேசுகிறோம்.
ஓகே ஜின்னத், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் மேடம்.
Okay fine.
Sir,
இன்னைக்கு என்ன சொல்லுங்க?
இன்னைக்கா மேடம்? இன்னைக்கு வந்து லெமன் சாதமும் egg gravy.
Okay okay fine, super அமேசிங்காக இருக்கும் ரெண்டு காம்பினேஷனுமே. இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
சார்ட்ட வந்து நண்டு கிரேவி, இறால் கிரேவி, அது வந்து ஹோட்டலில் செய்கிற மாதிரியே செய்யணும்.
ஓகே, ஹோட்டல் டச்சில் நண்டு அண்ட் then எறா, இது ரெண்டுத்தையும் கேட்டிருக்காங்க.
ஆமாங்க மேடம்.
வணக்கம்மா.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா. உங்கள் ஊர் மதுரை, என் ஊரும் மதுரை, நானும் மதுரைக்காரன் தான்.
சார் ஆமாங்க. அப்படிங்களா சார், ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்மா. உங்களோட நீங்கள் 2 கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. நண்டு, இறால் எப்படி ஹோட்டலில் பண்ணுற மாதிரி ஒரு ரெசிபி கேட்டிருக்கீங்க.
ஆமாம். ஆமாங்க,
ஸோ ரெட் கலரில் அதுக்கு பேர் வந்து இறால் தொக்கு, நண்டு தொக்குமா.
ஆமாங்க சார், ரெட்டு கலரில் இருக்கணும். ஆ
அந்த தொக்கு மசாலாவை வந்து எப்படி பண்ணுறதுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஓகே.
நீங்கள் அது ரெண்டையுமே யூஸ் பண்ணிக்கலாம்.
சொல்லுங்கள் சார்.
நோட் பண்ணிக்கோங்க.
சொல்லுங்கள் சார், டிவியில் பார்த்துக்கிறேன். டிவியில் பார்த்துக்கிறேன்.
ஓகேம்மா, நோட் பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு கடாயில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா வந்து சீரகம், மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்குங்க. வறுத்ததுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம் அல்லது பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குன்னா சின்ன வெங்காயம் அல்லது பெரிய வெங்காயம் நல்லா போட்டுட்டு நல்லா வறுக்கணும். நல்லா பொன்னிறமாக வரணும். அந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ப்ரௌன் கலர் ஆகிடும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கினீங்கன்னா, வதக்குனதுக்கப்புறம் தக்காளி இருக்கு இல்லையா? ஸோ தக்காளி வந்து இப்போ ஒரு 4 வெங்காயம் போடுறீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 6 தக்காளி போட்டு பேஸ்ட் பண்ணி வச்சு அந்த பேஸ்ட்டை வந்து அதில் ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணிவிட்டு இந்த தக்காளி வெங்காயத்தோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணுமா. வதக்குனதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் தான் இதில் மசாலா சேர்க்கணும். அதில் மசாலா சேர்க்கும்போது என்னென்ன மசாலா சேர்க்கணும்னா மெயினாக வந்து மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போடுறீங்கன்னா கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு பொடியும் அரை ஸ்பூன் ஜீரக பொடியும் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஃபைனல் டச்சுக்கு இதெல்லாம் போட்டு கிரேவி மேக் பண்ணுறீங்க. ப்ரான் அதுக்கப்புறமா ஆட் பண்ணுறீங்க. ப்ரான் வேணால் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை கிராப் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா ஃபைனல் ஸ்டேஜ் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா அந்த ஃப்ளேவர் வந்ததுக்கப்புறமா ஃபைனலாக வீட்டில் நீங்கள் வச்சுருப்பீங்க இல்லையா தேங்காய் துருவல், ட்ரை கோகோனட் மில்க் பவுடர் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மில்க் பவுடரை ஃபைனலாக மேலே டாப்பிங் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அது வந்து டோட்டலாக ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். அந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதோட இதுவும் கலர்ஃபுல்லாக நல்லா கலராக எடுத்து கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது சூப்பராக இருக்கும். நீங்கள் கேட்ட மாதிரியும் இருக்கும் ஹோட்டல்ல எல்லாம் பண்ணுற recipes.
ஓகே, நீங்கள் மதுரைக்காரங்கன்னு சொன்னோன்னா அப்படியே ஊர் பாசல இந்த விஷால் மாதிரி நானும் மதுரைக்காரன் தான் அப்படின்னு சொல்லி ஷெஃப் உங்களுக்கு டபுள் ஸ்பெஷலாக ரெசிபி சொல்லியிருக்காங்க. நண்டும் நீங்கள் போட்டுக்கலாம், இறாலும் போட்டுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கம்மா. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம் மேடம்.
சொல்லுங்க உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
மேடம் என் பேர் வந்து ஃப்ளாரன்ஸ் மேடம், விழுப்புரத்துலேருந்து கால் பண்ணுறேன் மேடம்.
ஓகே ஃபைன். இன்னைக்கு என்ன லஞ்ச் வீட்டில்?
இன்னைக்கு லஞ்ச் வந்து பருப்பு டாலும் ரசமும் மேடம்.
ஓகே, பருப்பு டால், இது என்ன புது பேரா
டால் ரசமா?
பருப்புடா.
இருக்க? ஓகே ஃபைன். இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
இல்லை மேடம், இந்த பிரியாணிக்கெல்லாம் கத்திரிக்காய் செய்வாங்கல்ல மேடம், அதுவும் நல்லா அந்த முஸ்லீம் செய்யறது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே, கத்திரிக்காய் கூப்ஸ். ஓகே
எள்ளுலாம் வறுத்து போட்டு அது எனக்கு கரெக்டாக அந்த மசாலாலாம் தெரியல மேடம். எனக்கு அந்த மாதிரி அந்த ஹோட்டலில் செய்கிற மாதிரி அதே மாதிரி டிட்டோவாக எனக்கு அந்த கத்திரிக்காய் தொக்கு வேணும் மேடம்.
ஓகே, எள்ளு. ஓகே, அந்த கத்திரிக்காய் கூப்ஸ் எப்படி செய்யறதுன்னு ஷெஃப் சொல்வார், கேட்டுக்கோங்க.
ஆ okay madam.
வணக்கம்மா,
ஆ வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேங்க சார், நல்லா இருக்கேங்க சார்.
ஓகே, உங்களுக்கு பிரியாணி சூப்பராக செய்ய தெரியும். அதில் வைக்கிற சைட் டிஷ் கத்திரிக்காய் தொக்கு தான், குஸ்து தான் எப்படி பண்ணுறது அப்படின்றதா உங்களுக்கு இப்போ பெரிய டவுட்டாக இருக்கா?
ஆ எஸ், ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
சரி, ஓகே, நோட் பண்ணிக்கோங்கம்மா.
ஆ ஓகே.
இந்த கத்திரிக்காய் கொஸ்து பண்ணுறதுக்கு மெயினாக வந்து ஒரு மசாலா மேக் பண்ணுவாங்கம்மா. ஸோ அந்த மசாலாவோட recipes ஐ நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு அந்த தொக்கு கொஸ்து எப்படி பண்ணுறதுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தை எடுத்துங்க, எண்ணெய் போடாதீங்க. கொஞ்சமாக ஒரு 3 ஸ்பூன் எள்ளு போட்டுக்குங்க. கொஞ்சம் பீனட் ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு கை பீனட் ஆட் பண்ணிங்கன்னா 2-3 ஸ்பூன் எள்ளு ஆட் பண்ணிவிட்டு நல்லா போட்டு ரோஸ்ட் பண்ணுங்கள். ரோஸ்ட் பண்ணும்போதே கூட கொஞ்சமாக சோம்பும், கொஞ்சமாக பட்டை, கிராம்பு, கொஞ்சம் 2 பீஸ் ஏலக்காய் போட்டு நல்லா வறுத்துக்குங்க. வறுத்து நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா அது கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த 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 பவுடரை வந்து அதுக்கப்புறமா அந்த கொஸ்து பண்ணும்போது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கடாயில் அந்த எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக சீரகம் போட்டுக்குங்க. போட்டுட்டு சீரகம், சோம்பு, கருவேப்பிள்ளை, பச்சை மிளகாய் இதை போட்டுட்டு நல்லா வதக்கிருக்குங்க. வதக்குனதுக்கப்புறம் க்யூப்ஸாக வெட்டி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி அண்டு கத்திரிக்காய் இது மூணையுமே போட்டு நல்லா சாட்டை பண்ணுங்கள். ஒரே நேரத்தில் போட்டு சாட்டை பண்ணுங்கள். மொதல் வெங்காயம் போட்டு வதக்கணும், அடுத்து தக்காளி போட்டு அப்படிலாம் கிடையாது. ஒரே நேரத்தில் வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய் மூணையுமே போட்டு நல்லா வதக்குங்க. அந்த எண்ணெயில் வதங்கும் போது அதோட ஃப்ளேவர் நல்லாவே வெளியில் வரும். அந்த காய்கறி எல்லாமே கலந்து அந்த டைமில் வந்து என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுட்டு கொஞ்சம் சோம்பு பொடி, ஒரு பிஞ்சு சோம்பு பொடி போட்டுட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் இருக்க புளி தண்ணியை எடுத்து ஊற்றுனீங்கன்னா கண்டிப்பாக வந்து அது நல்லா ரெடியூஸ் ஆகணும். ரெடியூஸ் ஆகிட்டே இருக்கும்போது இந்த பவுடரை ஆட் பண்ணிங்கன்னா உங்கள் கன்சிஸ்டன்சி, அதாவது திக்காக வைக்கணும்னா எவ்வளோ திக்கனிங் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணலாம். கலரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரியாக ப்ரௌனிஷாக கொஞ்சம் அழகாக கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். பிரியாணிக்கு ஏற்ற ஒரு நல்ல ஒரு அக்கம்பனிமெண்ட்டாக இருக்குமா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ புளி ஊற்றிட்டு கடைசியாக ஃபினிஷிங் ஸ்டச்சுக்கு தான் நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்சிருக்க பவுடர் ஆட் பண்ணணும்னு செஃப் சொல்லியிருக்காரு. அது நீங்கள் எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் திக்னஸ் வந்துட்டு தண்ணியை பார்த்து ஊற்றிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கங்க.
சொல்லுங்கம்மா, உங்கள் பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
நான் புவனேஸ்வரிங்க, வாணியம்பாடியிலேருந்து பேசுகிறேங்க.
ஓகே புவனேஸ்வரிமா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேங்க.
ஓகேம்மா, இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
சோக்காப்பேட்டில் சுண்டல் ஃப்ரை செய்வாங்க இல்லைங்க,
ஓகே
அது எப்படி செய்யறதுன்னு கேட்கலான்னு.
ஓகே, சவுகார்பேட்டில் செய்கிற மாதிரி தான் வேணுமா உங்களுக்கு?
ஆமாங்க, அது நல்லா இருக்கும், ஆனால் எப்படி செய்யணும்னு தெரியாது.
ஓகே, சவுகார்பேட்டில் செய்கிற மாதிரி சுண்டல் வேணுமா உங்களுக்கு?
சவுகார்பேட்டில் ஏன் மெரினா பீச்சு, பெசநகர் பீச்சு அந்த மாதிரிலாம் தோணலையா உங்களுக்கு?
இல்லை, அவங்க டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும், இவங்களது வேறு மாதிரி இருக்கும்.
சரி சரிம்மா, அது நார்த் இந்தியன் ஸ்டைலில் வந்து சாட் மசாலா இந்த மாதிரி இதெல்லாம் யூஸ் பண்ணி பண்ணுறதுமா. ஸோ அதோட ரெசிபி நான் சொல்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆஹா. ஆ, சரிங்க.
சுண்டலை வந்து நல்லா ஊற வச்சு ஒரு 3 ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. 4 விசில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கங்க. எடுத்ததுக்கு அப்புறமா வந்துட்டு நல்லா ஒரு பாத்திரத்தில் வந்து கொஞ்சமாக வந்து சீரகம் போட்டு சோம்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கு அப்புறமா வந்து கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி, கொஞ்சம் ஒரு பிஞ்சு வந்து கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா போட்டு சாதை பண்ணுங்கள். பண்ணதுக்கப்புறமா சாப் பண்ண வெங்காயம் இருக்கு இல்லையா, ஃபைன் சாப் பண்ண வெங்காயத்தை போட்டு நல்லா சாட்டை பண்ணுங்கள். சாட்டை பண்ணிவிட்டு அதில் வந்து இந்த சென்னாவை போட்டு நல்லா டாஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஃபைனலாக வந்து சாட் மசாலான்னு சொல்லுவாங்க, கடையிலெல்லாம் கிடைக்கும். ஸோ அந்த சாட் மசாலாவை வந்து ஃபைனல் டச்சாக கொஞ்சம் நல்லா டிப் பண்ணி டச் போட்டு நல்லா சால்ட் போட்டு coconut, scraped coconut and coriander, chopped coriander எல்லாத்தையுமே டாப்பிங்ஸ் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்கள் சவுகார்பேட்டை சுண்டல் ரெடி.
நீங்கள் கேட்ட மாதிரியே சவுகார்பேட் சுண்டல் எப்படி செய்யறதுன்னு ஷெஃப் சொல்லியிருக்காரு. ட்ரை பண்ணி பாருங்கம்மா. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம்.
சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
பேர் வசந்திங்க, நாமக்கல்லேருந்து பேசுகிறேங்க.
ஓகேம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்கம்மா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா. இன்னைக்கு என்ன லஞ்ச் வீட்டில்?
இன்னைக்கு லஞ்சு கீரைங்க, கூட்டு.
அப்படியா, சரி சரி, ஓகே.
ஆமாம்.
இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
டவுட்டு, சப்பாத்தி சாஃப்டாக வர மாட்டேங்குதுங்க.
ஓகே, யூனிவர்சல் ப்ராப்ளம்னு நினைக்கிறேன்.
முட்டை கிரேவிங்க.
சப்பாத்தி சாஃப்டாகவே வர மாட்டேங்குது, இதுக்கு என்ன தீர்வு?
ஆமாங்க, முட்டை கிரேவி.
இப்போ ஸ்னேகா வீட்டில் போடுற மாதிரி ஆட்ல எல்லாம் வர்றாங்க, பூரி சப்பாத்திலாம் போடும்போது ப்ளஃபியாக ஒரு மாதிரியாக ஊறி இருக்கு, அந்த மாதிரி ஒரு சப்பாத்தியை நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, அப்படிதானம்மா?
ஆமாம் ஆமாங்க.
ஓகேம்மா, கண்டிப்பாக நான் வந்து அதுக்குரிய ரெசிபி சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
சின்னதாக சொல்லுங்கள். ஆ சொல்லுங்கம்மா.
அதாவது தண்ணியும் பாலும் அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறப்போ தண்ணியை கொஞ்சமாக கம்மி பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் பால் ஆட் பண்ணிக்கோங்க.
ஆ.
2 அல்லது ஒரு 3 ஸ்பூன் பால் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக சுகர் போட்டுக்கோங்க. சுகர் போட்டுட்டு நார்மல் தண்ணியிலேயே இந்த இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆயில், ரீஃபைண்ட் ஆயில் அல்லது எனி நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், எந்த ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணி அதில் அந்த மாவு டோ பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த இதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி டோ பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் சப்பாத்தி கல்லில் போடுறத விட நெட்டு கடைகள்லாம் கிடைக்கும். புல்கா நெட்டுன்னு சொல்லிட்டு ஒரு நெட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி நெட்டை வந்து யூஸ் பண்ணி பண்ணிங்கன்னா ப்ளஃபியாக இருக்கும். அது எப்படி பண்ணணும்னா, நார்மலாக சப்பாத்தி நீங்கள் ஃபுல்லாக போட்டு கல்லில் போட்டு ஆயில் வாத்து அந்த மாதிரிலாம் பண்ணுவீங்க இல்லையா? ஸோ அந்த ஆயிலே தேவையில்லை. ஏன்னா நம்ம ஆயில் ஆல்ரெடி சப்பாத்தி மாவில் சேர்த்துட்டோம். ஸோ அதனால் ஆயில் நீங்கள் போட தேவையில்லை. நார்மலாக சப்பாத்தி டோ பண்ணி மேக் பண்ணதுக்கப்புறமா கல்லில் ஒரு முன்னாடி ஒரு பரட்டு பின்னாடி ஒரு பரட்டு பரட்டினதுக்கப்புறமா அந்த புல்கா நெட்டில் டைரக்ட் ஃப்ளேமில் வச்சு இது பண்ணிங்கன்னா, ரோல் பண்ணிங்கன்னா, ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரோல் பண்ணிங்கன்னா நல்லா ப்ளஃபியாக வரும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். லாங் லாஸ்டிக்காக வந்து சாஃப்டாகவே இருக்கும். ஸோ வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
Okay fine. அதான் ஃப்ளஃபியாக வரக்கூடிய சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லியிருக்காங்க. ட்ரை பண்ணி பாருங்கம்மா. ஓகே ஷெஃப், இந்த ஆஃப் அன் ஹவர் ஃபுல்லாக பல இன்ட்ரெஸ்டிங்கான recipes எங்ககிட்ட ஷேர் பண்ணீங்க. Thank you so much for joining us.
Thank you, தேங்க்யூம்மா.
Thank you. நீங்களும் வீட்டில் இருந்தபடி இந்த ஆஃப் அன் ஹவர் ஃபுல்லாக பல இன்ட்ரெஸ்டிங்கான recipes லாம் கேட்டு தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. இதே போல் நாளைக்கும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, this is Kiruthika telling bye from you all.